அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது அதிக இரத்த அழுத்தம், டயபெட்டிக் ரெண்டையும் பார்த்துடலாம். இப்போது டயபெட்டிக் அப்படிங்கிறது ஒரு முன்னெல்லாம் சுகர் வந்துருச்சோம் அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுவாங்க, ரொம்ப ரொம்ப கவலைப்படுவாங்க, அப்படியே பயந்துருவாங்க, சோகமாக இருப்பாங்க. ஆரம்பத்தில் எல்லோரும் அப்படி தான். அதுக்கப்புறம் நாள் ஆக ஆக சுகரா அது இருந்துட்டு போகுது, என்னங்க டயட்டில் இருங்க, ஒரு மாத்திரை போட்டுக்கலாம், என்னப்பா இப்படி இருக்க, என்னம்மா ஊசி போட்டுக்கலாம், புரியுறதா? அப்போ என்ன ஆகுது, சுகர் கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு டயட்டு ஃபாலோ பண்ணிவிட்டு உடற்பயிற்சிலாம் கரெக்டாக செய்துட்டு வர்றவங்க 50 ஆண்டுகள், 60 ஆண்டுகள், 70 ஆண்டுகளும் சுகரோட ரொம்ப நல்லா வாழ்ந்துட்டுருக்காங்க. ஆனால் சுகர் இருக்குது, பட் லிமிட்டில் இருக்குது, பாதிப்புகள் இல்லை. ஆனால் சுகரை கண்ட்ரோலில் வச்சுக்கலன்னா வரக்கூடிய ஆபத்து கண் பார்வை பாதிப்பு, நரம்புகள் பாதிப்பு, நரம்பு தளர்ச்சி, ஆண்மை குறைவு, குழந்தை இன்மை, heart problem, hypertension, kidney problem, கால் மரத்து போகுதல், உணர்ச்சியற்ற நிலைமை, புண்கள் வந்தால் அடிப்பட்டால் ஆறாத நிலைமை, வருடக்கணக்கில் ஆறாத புண்கள், இதெல்லாம் டயபெட்டிக்னால. இதே போல தான் ஹைப்பர் டென்ஷன். நல்லா புரிஞ்சுக்குங்க. அதிக ரத்த அழுத்தம், சின்ன குழந்தைக்கு கூட இன்னைக்கு பிபி 20 வயசு 25 வயசுக்கெல்லாம். சுகரும் அப்படித்தான், சின்ன குழந்தையிலேருந்தே சுகர். அது வரட்டும், வராமல் பார்த்துக்கிறதுக்கு வழி இருக்குது. வந்துச்சு என்ன கடைப்பிடிக்கணும், அதெல்லாம் கடைப்பிடிக்கணும். கடைப்பிடிச்சா கண்ட்ரோலில் வச்சுக்கலாம், பிரச்சனை இல்லை. ஹைப்பர் டென்ஷனும் டயபெட்டிக்கும் நீங்கள் ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும், ரெண்டுமே சைலண்ட் கில்லர். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அதிக ரத்தம் அழுத்தம் உள்ளவங்களும் சுகர் பேஷண்ட்டும் கண்டிப்பாக ஆல்கஹால் எடுக்கக்கூடாது. குடிப்பழக்கம் இருந்தால் நிச்சயமாக டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கும் ஹைப்பர் டென்ஷன் பேஷண்ட்டுக்கும் அது சைலண்ட் கில்லராக வேலை செய்கிறது. நிறைய பேர் மாண்டு போனது ஹிஸ்ட்ரி இருக்குது, ரெக்கார்டில் இருக்குது. பக்கவாதத்தில் வந்து பாதித்து நடக்க முடியாமல் பேச முடியாமல் எவ்வளோ அவஸ்தைப்படுறாங்க.
அடுத்தது கிட்னி ப்ராப்ளம், ஹைப்பர் டென்ஷனால் கிட்னி ப்ராப்ளம். ஒரு பக்கம் பக்கவாதம், இன்னொரு பக்கம் கிட்னி ப்ராப்ளம், இன்னொரு பக்கம் சைலண்ட் கில்லர். இது ரெண்டுமே நமக்கு ஹைப்பர் டென்ஷனாலேயும் டயபெட்டிக்னாலேயும் பாதிப்பு இந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமில் போகக்கூடிய நிலையில் இன்றைக்கி பாதிச்சிருக்காங்க. அதனால் ஜென்ரலாக பிபி பார்த்துக்கணும், சுகர் பார்த்துக்கணும். அதுக்குண்டான உடற்பயிற்சி, டயட்டு ஃபாலோ பண்ணால் நிச்சயமாக உங்கள் குடும்பத்தில் யாருக்கோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது டயபெட்டிக், உங்களுக்கு வராதுன்னு என்ன கேரண்டி இருக்குது? வரணும்னு ஆசையாக கிடையாது. வரும் முன் காப்போம் போல் நிறைய வழிமுறைகள் இருக்குது. அதை கடைப்பிடித்தால் அது ஹைப்பர் டென்ஷனாக இருக்கலாம், டயபெட்டிக்காக இருக்கலாம், மேக்ஸிமம் தள்ளி போடலாம். ஹைப்பர் டென்ஷன்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஒன்ஸு கண்ட்ரோல் கொண்டு வந்துட்டால் அதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே மெயின்டைன் பண்ணலாம். இப்போ ஹைப்பர் டென்ஷன் உள்ள பேஷண்ட்க்கு சின்ன டிப்ஸு சொல்கிறேன். வாழைத்தண்டு ஜூஸ் டெய்லி சாப்பிடுங்க, மோர் கலந்து, உப்பு போடாதீங்க. டெய்லி ஏதாவது ஒரு கீரை சாப்பிடுங்க, உப்பு போடாமல் சமைங்க. ஒரு அரை மணி நேரம் வாக் போங்க. தண்ணியில் வந்து சீரகம் கொத்தமல்லி விதை போட்டு பாயில் பண்ண வாட்டர் ஒரு 3 லிட்டர் செஞ்சு வச்சுருக்கேன், அந்த தண்ணி குடிங்க. வெந்தயம், சீரகம், தனியா 3 வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க, அது ஒரு ஸ்பூன் டெய்லி சாப்பிடுங்க. மீதி உங்களுக்கு இருக்கிற ரிப்போர்ட்டை கொண்டு வாங்க, மற்றது ட்ரீட்மெண்ட் இருக்குது. கடைப்பிடித்தால் ஹைப்பர் டென்ஷனால் வரக்கூடிய ஆபத்தான விஷயங்களும் வராமல், சுகர்னால் ஆபத்தான நிலைமைக்கு தள்ளப்படாமல் பாதுகாக்க முடியும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.